ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إذا تناجيتم ولا تتناجوا بالإثم والعدوان ومعصية الرسول وتناجوا بالبر والتقوى واتقوا الله الذي إليه تحشرون. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم إنما الأعمال بالنيات. صدق رسول النبي الكريم. அகிலங்களை படைத்து பரிபாலிக் கொண்டிருக்கும் வல்லோன் அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் புகழ்ச்சியும் உண்டாகட்டுமாக. ஆமீன். அவனுடைய சாந்தியும் சமாதானமும் இருலோக சர்தார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், வலிமார்கள் நம் அனைவர் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் கொண்டு நிலவட்டாகும். ஆமீன். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறை குர்ஆனை கூறி காட்டுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ இதா தனாஜைதும் வலா ததனாஜூ பில் இஸ்மி வல் உத்வானி வ மஅசியத்திர் ரசூல் வ தனாஜூ பில் பிர்ரி வத் தக்வா. ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் ரகசியம் பேசினால் நன்மையை பற்றியும் தக்வாவை பற்றியும் நீங்கள் ரகசியம் பேசுங்கள். நீங்கள் தீமையான விஷயங்களையும் தூ தன்னுடைய தூதருக்கு மாற்றமான விஷயம் நீங்கள் ரகசியம் பேசாதீர்கள் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனை கூறி காட்டுகிறான். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இப்புவியில் அல்லாஹ்விற்காக செய்யக்கூடிய அனைத்து அமல்களுக்கும் அடிப்படை தக்வா வேண்டும். இந்த தக்வா என்பது வலிமா பெரியார்கள் மூன்று விதமாக பிரிக்கிறார்கள். முதலில் அல்லாஹ் ஏவிய விஷயத்தை செய்ய வேண்டும். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா தொழுக சொன்னான், ஜக்காத் கொடுக்க சொன்னான், நோன்புக்க சொன் சொல்கிறான். அனைத்துக்கும் தக்வா வேண்டும். அல்லாஹ் கூறினான், இஸ்லாத்திற்காக நீங்கள் போர் செய்யுங்கள் என்று அல்லாஹ் தஆலா கூறினான். அல் மதீனத்துல் இல்ம் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முறை போர் செய்து கொண்டிருக்கும் தருணத்தில் ஒரு எதிராளியை வீழ்த்துகிறார்கள். அந்த எதிராளியை வெட்டுவதற்கு செல்லும் பொழுது அந்த எதிராளி அலி அலி ரலியல்லாஹு முகத்திலே துப்பி விடுகிறான். அலி ரலியல்லாஹு அவர்கள் அவர்கள் அந்த எதிராளியை வெட்டாமல் திரும்பி வருகிறார்கள். அந்த எதிராளி கூறுகிறான், யா அலி, நீங்கள் வெட்ட வந்து என்னை ஏன் வெட்டாமல் செல்கிற செல்கிறீர்கள் என கேட்கும் பொழுது அலி ரலியல்லாஹு கூறினார்கள், நீங்கள் நான் முதலில் வெட்டியிருந்தால் அல்லாஹ்விற்காக வெட்டியிருப்பேன். இப்பொழுது நான் வெட்டியிருந்தால் என்னோட கோபத்திற்காகவும் என்னோட சுய தேவைக்காகவும் நான் உன்னை வெட்டியிருப்பேன். அதனால் உன்னை விட்டுவிட்டு நான் செல்கிறேன் அலி ரலியல்லாஹு கூறினார்கள். எந்த ஒரு அமலும் அல்லாஹ்விற்காக தான் செய்ய வேண்டும் என்று தக்வா கொள்ள வேண்டும். அல்லாஹ்விற்காக தான் தொழுக வேண்டும். அல்லாஹ் தஆலா குர்ஆனை கூறி காட்டுகிறான், ஃபவைலுல் லில் முஸல்லீன் அல்லதீன ஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன் அல்லதீன ஹும் யுராஊன். தொழுகையாளிகள் அனை அனைவருக்கும் கேடுதான். அந்த தொழுகை தொழு தொழுகையால் எப்படிப்பட்டவர்கள் என்றால், யார் பிறர் பார்ப்பதற்காக தொழுகிறாரோ அப்படிப்பட்ட தொழுகையாளிக்கு கேடுதான் என்று அல்லாஹ் தஆலா கூறி காட்டுகிறான் குர்ஆனிலே. அடுத்ததாக அல்லாஹ் எதை தடுத்தானோ அதை தவிர்த்திருப்பது. இவ்வுலகில் முஸ்லிம்களுக்கு என்று மிகப்பெரிய அடைக்கலம் என்பது மக்கா, மதீனா என்ற பெரிய நாட்கள் நாடுகள். அப்படிப்பட்ட நாடுகளில் ரசூலுல்லாஹ் காலகட்டத்தில் கம்பர் என்பது அதிகமாக இருந்தது. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா எப்போ குர்ஆனை கூறி காட்டுகிறானோ, வயஸ் அலூனக் எஸ் அலூனக அனில் ஹம்ரி வல் மைசிர் என்று அல்லாஹ் தஆலா கூறிய பொழுது, யார் தன் கையில் மதுபானத்தை வைத்திருந்தார்களோ அதை அனைத்தும் கீழே கொட்டி விட்டு சென்றார்கள். கண்ணியத்துக்கும் மேன்மைக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சற்று சிந்தித்து பாருங்கள். நம் வாழ்க்கையில் தக்வா என்பது வேண்டும். அனைத்து அமல்கள் செய்வதற்கும் தக்வா வேண்டும். நம் வாழ்க்கையை தக்குவாக இருக்க வேண்டும் என்ற நல்ல பாக்கியத்தை வல்லோன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.